الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى نبينا محمد صلى الله عليه وسلم. எனதருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும், மற்றும் தாபீன்கள், தபா தாபீன்கள் மற்றும் நம் முன் சென்ற நல்லோர்கள், மேலும் நம் உரையினை கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எனதருமை சகோதர சகோதரிகளே, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் கருத்து வேறுபாடு இன்றி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விடயம் மரணம். இந்த மரணத்தை குறித்து அல்லாஹ் தனது அருள்மறையாம் திருமறையிலே கூறுகின்றான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். இந்த ஒரு விடயத்தில் எந்த ஒரு சமுதாய மக்களாக இருக்கட்டும், எந்த ஒரு கொள்கையை சார்ந்த மக்களாக இருக்கட்டும், இந்த ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடின்றி அனைவரும் ஏற்றுக்கொள்கிறோம். இதை அடுத்து வரக்கூடிய விடயம்தான் மக்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. மரணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கையும் மறுமைக்கு முன் உள்ள வாழ்க்கையும், அது என்ன வாழ்க்கை சகோதர சகோதரிகளே? கபூருடைய வாழ்க்கை. இந்த கபூருடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டுமே ஆனால் நீண்ட நெடிய வாழ்க்கை. பத்து நிமிட உரையிலே நாம் முழுமையாக பேச முடியாது. அந்த முழுமையாக நான் பேசினாலும் அதை நீங்கள் அறிந்து கொள்ளவும் இயலாது. அப்ப இந்த கபூருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்ன? கபூரில் கேட்கப்படக்கூடிய நான்கு கேள்விகள். நம் அனைவருக்கும் பிரதானமாக தெரிந்த ஒரு விடயம், கபூரில் கேட்கப்படக்கூடிய மூன்று கேள்விகள். மன் ரப்புக, மா தீனுக்க, மன் நபியுக்க. நான்காவதாக ஒரு கேள்வி நமக்கு இருக்கின்றது, குர்ஆனை பற்றிய கேள்வி. மேலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த குலஃபாயின் ராசகின், அதாவது கலீஃபாக்களுள் ஒருவரான உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபூர் பக்கத்தில் நெருங்கி விட்டேமையானால் கண்களிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிடும். அப்ப சஹாபாக்கள் எல்லாம் கேட்பாங்க, உஸ்மானே, நரகத்தை பற்றி பேசும்போது உன் கண்களிலிருந்து கண்ணீர் வர மாட்டேங்குது, அதாவது அந்த அளவுக்கு வரமாட்டுது, இந்த கபருடைய வாழ்க்கையை பற்றி நீ நினைத்தால் மட்டும், கபரின் அருகில் சென்றால் மட்டும் உன்னுடைய கண்களில் இருந்து இவ்வளவு கண்ணீர் வருவதற்கு காரணம் என்ன? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கபருடைய வாழ்க்கை நீண்ட நெடிய வாழ்க்கை.
ஒரு மனிதன் கபருடைய வாழ்க்கையில் வெற்றி பட்டு விட்டாமையானால் அவனுக்கு அடுத்து வரக்கூடிய எல்லாமே லேசாகிவிடும். ஒருவன் கபருடைய வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விட்டான், அவனுக்கு முடிந்து விட்டது. அப்ப இந்த கபருடைய வாழ்க்கையில் நமக்கு கேட்கப்படக்கூடிய நான்கு கேள்வியில் முதலாவது கேள்வி மன் ரப்புக்க, உங்கள் உன்னுடைய இறைவன் யார்? எனது அருமை சகோதர சகோதரிகளே, நம்மிடத்தில் இப்போது அந்த கேள்வியை கேட்டால், உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்டால் நம்மால் பதில் சொல்ல இயலுமா? உன்னை படைத்த இறைவன் யார் என்று கேட்டால் நம்மால் பதில் சொல்ல இயலுமா? உன்னை படைத்த இறைவனின் பண்புகள் என்று என்னவென்று கேட்டால் நம்மால் பதில் சொல்ல இயலுமா? உன்னை படைத்த இறைவனின் சிஃபத்துகள் என்ன? அவனுக்கு இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட திருநாமங்களில் உனக்கு ஒரு ஐந்து பேராவது தெரியுமா என்று கேட்டால் நம்ம நம்மில் பலருக்கு இல்லை என்றுதான் பதில் வரும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையே நமக்கு பரீட்சை தான். நாம் இங்கு இங்கே நாம் பய பயிலவில்லை என்றால் நாளை கபூரிலே சென்று மண் ரப்புக்க என்று கேட்டால் ஹா ஹா ஹாலா அதிரி, எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது என்றுதான் மனிதன் புலம்புவான். நாம் இங்கு இங்கு தயாராகவில்லை என்றால் நாளை கபூரின் வாழ்க்கையும் நமக்கு தோல்விதான். இரண்டாவதாக நமக்கு ஒரு கேள்வி கேட்கப்படும், மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் எது? நம்முடைய மார்க்கம் எது சகோதரர்களே? அப்படி இப்படி எப்படி வேண்டுமானால் செல்ல வேண்டிய மார்க்கம் நம்முடைய மார்க்கமா? இப்படிதான் செல்ல வேண்டும், இதுதான் உன் வழி என்று நம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து சென்றுள்ளார்களே, அந்த வாழ்க்கையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோமா? அல்லது இந்த இஸ்லாம் என்ற இந்த தீனுடைய பொருள் நமக்கு தெரிகிறதா? இஸ்லாம் என்றால் என்ன சகோதரர்களே? எம்மில் பெரும்பான்மையான சகோதரர்கள் இந்த இஸ்லாமுடைய பொருளை மறந்ததன் காரணம்தான் தீவிரவாதம் என்ற அந்த வார்த்தையை பாசிச பயங்கரவாதிகள் நம்மிடத்தில் பாய்ச்சுகின்றார்கள். இஸ்லாம் என்ற இந்த வார்த்தையின் பொருளை நாம் உணர்ந்திருந்தோமே ஆனால், இஸ்லாம் என்ற இந்த வார்த்தையின் பொருளை உணர்ந்து நாம் செயல்பட்டிருந்தோமே ஆனால், நம்மளை பார்த்து அந்த கேள்வியை கேட்க தோணுமா அவர்களுக்கு? நாம் வாழும் காலகட்டத்திலே இஸ்லாம் என்னவென்றால் தெரியவில்லை, இஸ்லாமை குறித்து நாம் அறியவில்லை என்றால் நாளை கபரிலே நமக்கு மா தீனுக்கு என்று கேட்டால், உன்னுடைய மார்க்கம் எதுவென்று என்னவென்று கேட்டால் நம்மால் பதில் சொல்ல இயலுமா சகோதரர்களே? முடியாது. அரசியலை குறித்து பேச சொன்னால் ஒரு மணி நேரம் நம்மால் பேச இயலுகிறது. ஏதாவது புதுசு புதுசா வந்த படத்தை பத்தி பேசணும்னு சொன்னா படம் மூணு மணி நேரம் தான், முப்பது நாள் உட்கார்ந்து கதை சொல்லிட்டு இருப்போம் நம்ம. ஒரு பாட்டு அஞ்சு நிமிஷம் பாட்டோடைய பொருளை கேட்டோம்னா அந்த பாட்டை இசை இசையாற்றியவர் இவர், அதற்கு டைரக்டர் பண்ணவர் அவர், மியூசிக் டைரக்டர் இவர் என்று அதுக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் கிளாஸ் எடுக்கக்கூடிய நாம் இஸ்லாத்தை பற்றி அறிவதற்கு நாம் முயற்சி செய்கின்றோமா? நாம் இங்கும் இஸ்லாத்தை பற்றி அறிவதற்கு முயற்சி செய்யவில்லை என்றால் நாளை கபூரிலே மா தீனுக்கு என்று கே என்னவென்று என்று கேட்டால், உன்னுடைய தீன் என்னவென்று என்று கேட்டால் நம்மால் பதில் சொல்ல இயலுமா சகோதரர்களே? முடியாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். மூன்றாவதாக கேட்கப்படக்கூடிய கேள்விதான் மிகவும் முக்கியமான கேள்விகள் ஒன்று, மன் நபியுக்க, உன்னுடைய தூதர் யார்? நம் தூதரின் வரலாறு நமக்கு தெரியுமா சகோதரர்களே? நம் தூதரின் தாய் யார் என்று தெரியுமா நமக்கு? நம் தூதரின் தந்தை யார் என்று தெரியுமா? அல்லாஹ் தனது குரானிலே உன்னுடைய இரண்டு கை நாசமாகட்டும் என்று அபுலஹபை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றானே, அந்த அபுலஹப் அல்லாஹ்வுக்கு எந்த விதத்தில் சொந்தமாகின்றான்? அப்படி எத்த உறவான அந்த அபுலஹப் அல்லாஹ்வுடைய தூதரை எதிர்ப்பதற்கு காரணம் என்ன? உடைமைகளை துறந்தார்கள், சொந்தத்தை துறந்தார்கள், உறவுகளை துறந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்வதற்கு காரணம் என்ன? என்னுடைய சகோதரர் ஜமீல் முகமது சற்று முன் உரை உரை நிகழ்த்தும் போது குறிப்பிட்டார்கள், எம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபிலே பற்ற கஷ்டங்கள். சிறு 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 வயது பசங்க என்ன பண்ணாங்க? கல்லை கொண்டு எறிந்தார்கள், ரத்தம் ஓடுது. ரசூலுல்லாஹ் அப்பயும் பொறுமையா வர்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வர்றாங்க. நீ ஒரு வார்த்தை சொல்லு தூதரே, ரெண்டு மலைகளுக்கு இடையில வச்சு நசுக்கி அந்த ஊரை தரமட்டமாக்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் அப்பயும் பொறுமை காட்டார்கள். அவ்வளவு இரக்கம் உள்ள அந்த தூதரை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோமா? நாம் இங்கு வாழக்கூடிய காலகட்டத்திலேயே என்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் அறியாதவர், என்னுடைய தூதர் இவ்வாறு வாழ்ந்து சென்றார்கள் என்று அறியாத நாம் நாளை கபூரிலே மா மன் நபியுக்கே என்று கேட்கும்போது நமக்கு பதில் சொல்ல நம்முடைய வாய் வருமா சகோதரர்களே? அந்த பரீட்சையிலே நமக்கு எக்ஸாமினராக இருக்கக்கூடியவர்கள் முன்கர் நக்கீர் அலைஹிமுஸ்ஸலாம். இங்க இருக்கக்கூடிய தேர்வில நமக்கு ஹாலில் இன்விஜிலேட்டரா வரக்கூடியவர்களை போன்று அவர்களை ஏமாற்ற முடியாது. பிட் அடிச்சு அவங்களை ஏமாற்ற முடியாது. போனை கீழே வச்சு அவங்களை ஏமாற்ற முடியாது. நாம் உள்ளத்தில் உள்ளதை, நம் மூளையில் உள்ளதை அப்படியே மிரர் மாதிரி பார்ப்பாங்க. நாம் வாயை திறந்து சொல்லலாம் தெரியும் இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு. எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது என்றுதான் மனிதன் புலம்புவான் அந்த நேரத்திலே. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உன்னுடைய இறைவனை நீ அறிந்து கொள், உன்னுடைய மார்க்கத்தை நீ அறிந்து கொள், உன்னுடைய தூதரை நீ அறிந்து கொள், அப்போதுதான் உன்னுடைய உன்னுடைய கபருடைய வாழ்க்கை உனக்கு லேசாக்கப்படும். நான் நான்காவதாக கேட்கப்படக்கூடிய கேள்விதான் குர்ஆனை பற்றிய கேள்வி. எம்மில் பலருக்கு இன்றளவும் குர்ஆனை ஓத தெரியவில்லை சகோதரர்களே. சரி, குர்ஆனை தான் உன்னால் ஓத ஓத முடியவில்லை, குர்ஆன் ஓத ஓதுவதற்கு ஏதாவது முயற்சியாவது எடுத்தியா? எனக்கு இருபது முப்பது நாற்பது வயதுகள் ஆகிவிட்டன, மரணம் எப்போது வரும் என்று நமக்கு தெரியவில்லை. ஐனமா தக்கூனு யுதுரிக்குமுல் மௌத் அப்படின்னு அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிடுகின்றானே, நீ உறுதியாக கட்டப்பட்ட கோட்டையில் இருந்தாலும் மரணம் உன்னை வந்து அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றானே.
உனக்கு குறிப்பிட்ட நேரத்தில் மரணம் உன்னை அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றானே. நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம் தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாளிதழ்களிலும் இரண்டு வயது சிறுவன் மரணம், நான்கு வயது சிறுமி மரணம், பத் பதினெட்டு வயது ஆண்மகன் இருதய நோயால் மரணம். நாற்பது வயசு ஐம்பது வயசு வந்தாதான் எனக்கு ஹார்ட் அட்டாக் வரும்னு சொல்ல முடியுமா சகோதரர்களே? அப்படிப்பட்ட காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இன்றளவும் நாம் கபூரில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு தயாராகவில்லை என்றால் நாளை மறுமையில் நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். குர்ஆனை பற்றின கேள்வியை முன்கர் நக்கீர் அலைஹிமுஸ்ஸலாம் நம்மிடம் கேட்கும் போது நம்மால் அங்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அவர்கள் கூறுவார்கள், லா தல லா தரைத்த வலா தரவு, நீ அதை அறியவும் இல்லை, அதை அறிவதற்கு முயற்சி செய்யவும் இல்லை. குர்ஆனை பற்றின ஞானம் நம்மிடத்தில் இல்லை, குர்ஆனை ஓத நாம் முயற்சி செய்யவில்லை, குர்ஆனை அரபி மொழியில் தான் நமக்கு ஓத முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதற்கு பிறகு குர்ஆனை தமிழில் மொழி மொழிபெயர்த்து நம்மிடத்தில் கொடுத்தார்கள். நம்மில் எத்துணை பேர் குர்ஆனை தமிழிலாவது ஓதுகின்றோம்? குர்ஆனை தமிழில் நாம் கட்டாயமாக ஓத வேண்டும் பொருள் உணர்ந்து. எம்மில் எத்துணை பேருக்கு குர்ஆனின் பொருள் தெரியும்? குர்ஆனில் எத்தனை அத்தியாயங்கள் இருக்குது நம்ம நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? எம்மில் பல சகோதரர்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய பொருளை தெரியவில்லை என்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அந்த வார்த்தையின் பொருளை தெரியவில்லை என்றால், நாம் எப்போது குர்ஆனை பற்றி அறிய போகின்றோம்? குர்ஆனை படித்து அதன்படி அமல் செய்ய போகின்றோம்? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். கபருடைய வாழ்க்கை நீண்ட நிலைய வாழ்க்கை சகோதரர்களை, மீண்டும் உங்களுக்கு நினைவு நினைவூட்டிக் கொள்கின்றேன். ஒருவனுக்கு கபருடைய வாழ்க்கை வெற்றி அடைந்து விட்டு விட்டுருச்சுன்னா அவனுக்கு மறுமையுடைய வாழ்க்கை வெற்றி தான். அவனுக்கு கபருடைய வாழ்க்கை தோல்வியாகிவிட்டது என்றால் அவனுக்கு அது அடுத்து வரக்கூடிய எல்லாமே தோல்விதான். சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெருங்கிய நண்பர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே கபருள் முன் நிற்கும் போது இவ்வாறு கண்ணீர் வடித்திருக்குமே ஆனால் நம்முடைய நிலைமை என்ன சகோதரர்களே? நாம் நம்மை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நாளை கபரில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு நான் தயாராக வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, நாளை அவர்கள் கேட்கும் போது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது என்று கை சேதப்பட்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் நம்மை அவ்வாறான மக்களிலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக நம்மை அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.